தேனி பெரியகுளம் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பனிரெண்டாம் தேதி மாலை ஆறு மணி அளவில் தேனி கவுரா நாயுடு கல்வி மேம்பாட்டுச் சங்கத்தின் முப்பெரும் விழா நடைபெற்றது. தேனி பெரியகுளம் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தேனி கவுரா நாயுடு கல்வி மேம்பாட்டுச் சங்கத்தின் ஏழாம் ஆண்டு விழா, சலங்கை பூஜை, வேலைவாய்ப்பு மையம் என முப்பெரும் விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு தேனி கவுரா நாயுடு கல்வி மேம்பாட்டுச் சங்க கௌரவ தலைவர் நாராயணசாமி நாயுடு, தேனி கவுரா நாயுடு கல்வி மேம்பாட்டுச் சங்க தலைவர் சுப்ராம் நாயுடு உள்ளிட்டோர் தலைமை தாங்கினர். தேனி மாவட்ட நாயுடு மகாஜன சங்க தலைவர் பாலகுரு, பொருளாளர் நவநீதகிருஷ்ணன், தேனி கவுரா நாயுடு கல்வி மேம்பாட்டுச் சங்க செயலாளர் முத்துகிருஷ்ணன், அல்லிநகரம் நாயுடு மகாஜன சங்க தலைவர் சுப்புராஜ், செயலாளர் விஜயன், பொருளாளர் பாலகுரு, அம்பி வெங்கடசாமி திருமண மண்டப தலைவர் முத்துகிருஷ்ணன் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் தொழிலதிபர்கள் கம்பம் மனோகரன், ரியல் எஸ்டேட் வீர்ராஜ், தமிழ்நாடு தொண்டு நிறுவனங்களின் கூட்டமைப்பு பொதுச் செயலாளர் we are Rajan, Gowra Naidu கல்வி மேம்பாட்டுச் சங்க பரதநாட்டிய ஆசிரியர் லதா உட்பட சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் மாணவிகளின் பரதநாட்டிய கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. நிறைவாக கல்வி மேம்பாட்டுச் சங்க பொருளாளர் பார்த்திபன் நன்றி கூறினார்.